Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, T N P S C new syllabus based ஐம்பது மாதிரி வினாத்தாள் நம்ம பார்க்குறோம்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாவது மாதிரி வினாத்தாள். ஏற்கனவே நம்ம இருபத்தி எட்டு கொஷின் பேப்பர் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பார்த்து பேலன்ஸ் கொஷின் பேப்பர்லாம் பார்த்து முடிச்சுட்டுங்க இந்த வீடியோ பார்த்த உடனே. தென் வந்து நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். டெலிகிராமில் வந்து பார்த்திங்கன்னா T N P S C group two, group one, group two A, group ஃபோருக்கு படிக்கிறவங்களுக்கு மெட்டீரியல்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் வந்து ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் தான். தென் வந்து நிறைய பேர் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ஷேர் பண்ணுங்கன்னு கேட்குறீங்க. நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதுக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் பிடிஎஃபாக கெட் பண்ணி ஜெராக்ஸ் போட்டு படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நியூ சிலபஸ்க்கு வந்து நம்ம பேஸ் பண்ணி வீடியோஸ் கொடுத்துட்டு இருந்தோம். அது மறுபடியும் கண்டினியூ ஆகும். ஓகேங்களா? இப்போ கொஷின் பேப்பர் ரிவிஷனும் போயிட்டுருக்கு. சேம் டைம் அதில் வந்து ஒரு பத்து டாபிக் வந்து ஃபினிஷ் பண்ணியிருப்பேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி அயர் சொல் தான் நான் எடுக்கணும். வேர்ச்சொல் வரைக்கும் ஃபினிஷ் பண்ணி வச்சிருக்கேன். அயர் சொல் வந்து பிடிஎஃப் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் வரும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணிகிட்டே இருங்க ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ப்ரைஸ் கேட்டு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்க. ரிப்ளை வரலனாலும் ரிப்ளை பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ஜிஎஸ் வாங்கிட்டு இருக்கீங்க. தமிழ் வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. இந்த ஐம்பது வினாத்தாள் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது வந்து மொத்தமாக ஒரு ஐயாயிரம் கொஷின் வந்து பிடிஎஃப் இருக்கும். அது வேணாலும் நீங்கள் கெட் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேட்டு நீங்கள் வந்து கெட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இந்த கொஷின் பேப்பர்லாம் உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறதே போதுமானதுன்னா நீங்கள் வாங்க வேணாம், எந்த கூட ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இல்லை நான் ஜெராக்ஸ் போட்டு படிக்கணும், எனக்கு கையில் படித்தா தான் படித்த மாதிரி இருக்கும், நான் ரிவிஷன் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டைம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கங்க. மற்ற டைம் வந்து வீடியோ மட்டும் ரெஃபர் பண்ணால் கூட போதும். ஓகேங்களா? அடைப்புக்குள் உள்ள சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என் தமிழ்னா, என் தமிழ்னா. இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுலாம் என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் தனியாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயும் போல் நீங்கள் புக்கில் படிக்கிறது இல்லை நோட்ஸ் வச்சு படிக்கிறது இதில் இல்லைனா ப்ரைவேட் மெட்டீரியல் வச்சு படிக்கிறதெல்லாம் ஓகே. நீங்கள் வந்து நோட்டு போட்டு உங்களுக்கு மறக்கிற மாதிரி இருக்கிறது, இல்லை டெஸ்ட்டில் தப்பு பண்ணுறது, இல்லை இது போல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணி பண்ணணும்னா நோட்டு போட்டு நீங்கள் தனியாக எழுதி வச்சுட்டு எக்ஸாமுக்கு டென் டேஸ் வந்து ரிவிஷன் பண்ணுவீங்க இல்லைங்களா? ஜூலை தேர்ட்டீன் எக்ஸாம் வருதுன்னா ஜூலை ஒன்லேருந்து எப்படியும் ஒரு டென் டேஸ் ரிவிஷன் பண்ணுற பீரியட் தான் இருக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் தவறு பண்ணதெல்லாம் எடுத்து ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் எக்ஸாம் ஹாலில் நீங்கள் மிஸ்டேக் பண்ணாமல் இருக்க முடியும். எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நா, எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நா. அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. செய்த தவறுகளை சுட்டல் திருந்த உதவுகிறது. செய்ய செய்கிற தவறை வந்து சுட்டி காட்டினா அவங்க திருந்த உதவுகிறது. இங்கே சரியான இது வந்து உங்களுக்கு தெரியலனாலும் பிரச்சனை இல்லை, நாலு ஆப்ஷனுமே படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு எதுக்கு பொருந்துதுன்னு நீங்களே வந்து சூஸ் பண்ணணும். ஓகேங்களா?
செய்த தவறுகளை சுட்டல் திருந்த உதவுகிறது. அடுத்து மூன்றாவது வினா, சரியான இணைப்புச் சொல் தேர்க. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். அவர் எளிமையை விரும்பியவர். காயிதே மில்லத் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், அவர் எளிமையை விரும்பியவர். எப்பவுமே வந்து பேருந்தில் தான் அவர் வந்து பயணம் செய்வார் காயிதே மில்லத் அவர்கள். முகமது இஸ்லாம் இஸ் இஸ்மாயில் என்பது தான் அவரோட இயற்பெயர். இவர் வந்து மக்கள் அன்பாக வந்து காயிதே மில்லத்துன்னு அழைச்சிருப்பாங்க. சமுதாய வழிகாட்டின்னு வந்து அதுக்கு மீனிங் கூட. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து புக்கில் உரைநடையில் கொடுத்துருக்காங்க இவரை பற்றி. சரியான இணைப்பு சொல். மாணிக்கம் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், அவர் எளிமையை விரும்பியவர். இங்க மாணிக்கம் அவர்கள் பகிழ் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். இங்க ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். நீங்கள் கொடுத்துருக்கிற இணைப்பு சொல் எல்லாமே வந்து நடுவில் அந்த சென்டென்ஸ் ரெண்டு சென்டென்ஸ்க்கு நடுவில் வந்து போட்டு படித்து பாருங்கள். எது கரெக்டாக பொருந்துதோ அதை சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியலனா இதெல்லாம் வந்து படிக்கும் போதே நமக்கு தெரிஞ்சிடும். தெரியாத பட்சத்தில் சரியான இணைப்பு சொல் தருக. மழை டேஸ் உலகில் உயிர்கள் இல்லை. இப்போ மழை ஏனெனில் உலகில் பயிர்கள் இல்லை, ஆகையால் உலகில் பயிர்கள் இல்லை, அதனால் உலகில் பயிர்கள் இல்லைன்னு படித்தா பொருள் தருதாம்? தராது. மழை இல்லையெனில் உலகில் உயிர்கள் இல்லை, இது படித்தா பொருந்துதா? இதுதான் நம்ம அப்படி சூஸ் பண்ணணும். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. பட்ட மரத்தின் வருத்தங்கள் யாவை? பட்ட மரத்தின் வருத்தங்கள் யாவை? அதாவது பட்டு போன மரம், அதாவது தளிர் இல்லாமல் இலை உதிர் காலத்தில் இலைகள்லாம் உதிர்ந்து போய் மொட்டையாக நிற்கும்ல, அதுதான் வந்து பட்டை மரம்னு சொல்லுவாங்க. அதோட வருத்தங்கள் என்னென்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. எத்தனை பேர் சுற்றுலா சென்றனர்? எத்தனை பேர் சுற்றுலா சென்றனர்? இப்போ எத்தகைய பேர், எப்போது பேர், எவ்வாறு பேர், இப்படின்னா சொன்னால் மீனிங் வருதா? வரலல்ல. எத்தனை பேர் சுற்றுலா சென்றனர், இந்த வினாச்சொல் யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் அந்த சென்டென்ஸ் முழுமையடையுது. அப்போது இந்த வினாச்சொல் தான் கரெக்டு. அடுத்து எட்டாவது வினா, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. சான்றோருக்கு அழகாவது எது? சான்றோருக்கு அழகாவது எது? இதெல்லாம் ஈஸிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பொருத்தமான காலம் அமைத்தல். கான் என்னும் சொல்லின் எதிர்காலத்தை தேர்ந்தெடுக்க. கான் என்னும் சொல்லின் எதிர்காலம் காண்பான். கான் என்னும் சொல்லின் எதிர்காலம் காண்பான். கீழ்கண்டவற்றுள் எந்த சொல்லை இடம்பெற்றுள்ள பிற சொற்களுடன் இணைத்து புதிய சொல்லை உருவாக்க இயலாது? விண்.
இதில் விண்வெளி அப்படின்ட்டு எதுவுமே கொடுக்கல. வான்மழை உருவாக்கலாம், ஓகேங்களா? பூமணி உருவாக்கலாம். வேற விண் விண் வச்சு எதுவுமே உருவாக்க முடியாது. அதனால் வந்து விண் தான் வந்து பொருந்தாத ஒன்று. விண்வெளி கொடுத்துருந்தாங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும். சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. இதில் காப்பிய சுவை, காப்பிய சுவை என்பது கரெக்டு. காப்பிய குரல், சுவைப்பூ, பூ பொன் இதெல்லாம் வந்து பாருங்கள் மீனிங்கே இல்லை, அதெல்லாம் தப்பு. காப்பிய சுவை என்பது கரெக்டு. அடுத்து பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. இதை கொடுத்துடுங்க, இதை கொடுத்து விடுங்கள், இதை கொடுத்து விடுங்கள். இருபொருள் தருக. விளக்கு, அகல் விளக்கு தெளிவுபடுத்து, அகல் விளக்கு தெளிவுபடுத்து. உண்மை என்பதன் எதிர்ச்சொல் தருக. பொய்மை, உண்மை என்பதன் எதிர்ச்சொல் பொய்மை. இரு பொருள் தருக. ஆறு அப்படின்னா நதி, நதி ஒன்று, இன்னொன்று ஆறுன்ற நம்பர். ஓகேங்களா? அடுத்து குறில் நெடில் பொருள் வேறுபாடு. கொல்னா பேரு, கோல்னா விண்மீன். கொல்னா பேரு, கோல்னா விண்மீன். கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்க. விடு நான் வீடு செல்கிறேன், விடு நான் வீடு செல்கிறேன். விடுனா என்னை விடு, வீடுனா நாம் வசிக்கும் இடம். அடுத்து கூற்று காரணம் சரியா தவறா? மாநகராட்சி சிறப்பு கூட்டமொன்றில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழங்கியவர் மபொசி. மாநகராட்சி சிறப்பு கூட்டம் ஒன்றில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழங்கியவர் மபொசி அவர்கள். ஆந்திரத்தின் தலைநகரமாக சென்னை இருக்க வேண்டும் என்பதை எதிர்த்து மபொசி முழங்கிய முழக்கம் இது. இது கூற்றம் சரி, காரணமும் சரி. அடுத்து கலைச்சொல் அறிதல். லிங்குவிஸ்டிக்ஸ் மொழியியல். லிங்குவிஸ்டிக்னா மொழியியல். எல்லா கலை சொற்களுமே படிங்க, ஒரு இயல் கூட மிஸ் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஓகேங்களா? Science, technology, medical, office work, court related, then வந்து பார்த்திங்கன்னா வேறு அந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, அந்த ஏவுகணைலாம் வருது இல்லைங்களா, அந்த சேட்டிலைட் அது ரிலேட்டடாக இருக்கிறது, இது போல் ஸ்பேஸ் டெக்னாலஜி, இதெல்லாம் வந்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? விண்வெளி சம்மந்தப்பட்டது இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்து கலை சொற்களை அறிதல். கான்சோனன்ட் சொல்லிட்டேனா? சொல்லலை. கான்சோனன்ட் மெய்யொலி, கான்சோனன்னா மெய்யொலி. கலை சொற்களை அறிதல். ஸ்பேஸ் டெக்னாலஜினா விண்வெளி தொழில்நுட்பம், விண்வெளி தொழில்நுட்பம். கலை சொல் அறிக. லான்ச் வெவிகள் ஏவு ஊர்தி, ஏவு ஊர்தி.
பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஏழு கொஷின் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொடுத்த பற்றியே தெளிவாக படிச்சுக்கிட்டு ஆன்சர் வந்து பொறுமையாக பண்ணணும். ஓகேங்களா? ஏழரை மார்க்கு கிட்டத்தட்ட அஞ்சு கொஷின் ஏழரை மார்க்கு. ஈஸியான டாபிக் விட்டுறக்கூடாது. தமிழர்கள் முற்காலத்திலேயே கப்பல் கட்டும் கலையை நன்கு அறிந்திருந்தனர். கப்பல் கட்டும் கலைஞர்கள் கம்மியர் என்று அழைக்கப்பட்டனர். இதனை களம் செய் கம்மியர் உருகென கூவின்னு மணிமேகலை அடியால் அறியலாம். தண்ணீரால் பாதிப்படையாத மரங்களையே கப்பல் கட்ட பயன்படுத்தினர். நீர்மட்ட வைப்பிற்கு வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல் போன்ற மரங்களை பயன்படுத்தினர். பக்கங்களுக்கு தேக்கு, வெண்தேக்கு போன்ற மரங்களை பயன்படுத்தினர். நீளம், அகலம், உயரம் ஆகியவற்றை தச்சு முழம் என்னும் நீட்டல் அளவையை கொண்டு கணக்கிட்டனர். பெரிய படகுகளில் முன்பக்கத்தை யானை, குதிரை, அன்னம் முதலியவற்றின் தலையை போன்று வடிவமைத்து கரிமுக அம்பி, பரிமுக அம்பி என்று இவை அழைக்கப்பட்டன. கரிமுகம்னா யானை, பரிமுகம்னா குதிரை. அடுத்து கப்பல் கட்டும் கலைஞர்களை என்ன சொல்லியிருக்காங்க? கம்மியர்னு சொல்லியிருக்காங்க. தச்சுமுழம் என்பது நீட்டல் அளவை. தச்சுமுழம் என்பது நீட்டல் அளவை. முன்பக்கத்தை குதிரை போன்று வடிவமைப்பது பரிமுகம். முன்பக்கத்தை குதிரை போன்று வடிவமைப்பது பரிமுகம். அடுத்து நீர்மட்ட வைப்பிற்கு பயன்படுத்த மரங்கள் நாவல் மரங்கள். நீர்மட்ட வைப்பிற்கு பயன்படுத்தப்பட்ட மரங்கள் நாவல் மரங்கள். எதனால் பாதிப்படையாத மரங்களை கப்பல் கட்ட பயன்படுத்தினர்னா நீரால் அதிகம் பாதிப்படையாத மரங்கள். அடுத்து கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர். ஆ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணணும். ஈ என்பதும் உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணணும். இங்கே பாருங்க, கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர். ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் இனிய குளம் இருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சரே தப்பு. ஓகேங்களா? ஆ என்பது உயிரெழுத்து, இதுக்கு முன்னாடி ஓர் வந்திருக்கணும். எந்த ஆப்ஷன்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஓர் வரலை. ஓகேங்களா? அப்போ வந்து இதுக்கு நம்ம கீ சேலஞ்ச் பண்ணோம்னா நமக்கு அதுக்கு ஒரு மா ஒரு one one and half mark கிடைச்சிரும். ஓகேங்களா? ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் அழகிய சிற்றூரில் ஓர் இனிய குளம் இருந்தது. எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கொடுக்கல. ஓகேங்களா? அப்போ இதுக்கு கீ சேலஞ்ச் பண்ணலாம். அடுத்து ஒரு ஓர் பயன பயன்பாட்டில் அடுத்து வந்து இருபத்தி ஒன்பதாவது கொஷின், ஒரு ஓர் பயன்பாட்டில் பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். ஒரு ஓர் பயன்பாட்டில் பிழையற்ற தொடர்.
ஓர் வந்து ஊக்கு முன்னாடி உயிரெழுத்துக்கு முன்னாடி கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. வாக்கு முன்னாடி வா என்பது உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சென்டென்ஸ் வந்து கரெக்டு. அடுத்து கீழ்காணும் தொடரில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஓர் இடத்தில் அமர்ந்தான். ஓர் என்பது உயிரெழுத்துக்கு முன்னாடி கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சொல் பொருள் பொருத்துக. மூத்தோர் பெரியோர், மாற்றார்னா மற்றவர், நெறினா வழி, தூற்றும்படினா இகழும்படி. மூத்தோர்னா பெரியோர், மாற்றார்னா மற்றவர், நெறினா வழி, தூற்றும்படினா இகழும்படி. நெக்ஸ்ட்டு சொல் பொருள் பொருத்துக. மழலைனா குழந்தை, வனப்புனா அழகு, பூரிப்புனா மகிழ்ச்சி, மேனினா உடல். மழலைனா குழந்தை, வனப்புனா அழகு, பூரிப்புனா மகிழ்ச்சி, மேனினா உடல். சொல் பொருள் பொருத்துக. புலி உருமும், யானை பிளிரும், சிங்கம் முழங்கும், ஆந்தை அலறும். புலி உருமும், யானை பிளிரும், சிங்கம் முழங்கும், ஆந்தை அலறும். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை கண்டறிக. பசு கன்றை ஈன்றது. பசு கன்றை ஈன்றது அக்ரிணையில முடிச்சிருக்காங்க. பொருத்தமுடைய கலை சொல்லை கண்டறிக. எம்ப்ளம்னா சின்னம், எம்ப்ளம்னா சின்னம். தீசிஸ்னா ஆய்வேடு வரணும், இங்கே அறிவாளர்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்து இன்டலெக்சுவட் அப்படின்னா அறிவாளர், இது வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க, இது வராது. ஓகேங்களா? அப்போது எம்பளம்னா சின்னம், அது மட்டும் கரெக்டு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? குதிரை அவள் அருகில் வந்து நின்றது. குதிரை அவள் அருகில் வந்து நின்றது. குதிரை என்பது ஒருமை, ஒருமையில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பொம்மையை உடைத்தது யார்? இது எவ்வகை தொடர்னா வினா தொடர். யார் உடைச்சாங்கன்னு கொஷின் வந்து கேட்குறாங்க, அதுக்கு பதில் வந்து சொல்லணும் இல்லைங்களா? அப்போ இது வினா தொடர் ஃபார்மில் இருக்குது. அடுத்து சொற்களின் கூட்டப்பெயர்கள் பொறுத்துக. ஆ நிறை, ஆட்டு மந்தை, புற்கட்டு, கற்குவியல். ஆட்டு மந்தை, ஆ நிறை, ஆட்டு மந்தை, புற்கட்டு, கற்குவியல். அடுத்து கூட்டப்பெயரை எழுது. எறும்பு சாறை, எறும்பு சாறை என்பது கரெக்டு. தென்னந்தோப்பு, இதெல்லாம் மரபுகளில் வரும், அது வந்து நீங்கள் கரெக்டாக படித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சொற்களின் கூட்டப்பெயர்களை கண்டறிக. கற்குவியல், கற்குவியல். பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. இலைக்கு வேறு பெயர் தழை, இலைக்கு வேறு பெயர் தழை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். வாழ்க்கையில் டேஸ் மீண்டும் வெல்லும், இதை தத்துவமாய் டேஸ் கூத்து சொல்லும். தோற்பாவை மீண்டும் வெல்லும், தோற்பாவை கூத்து சொல்லும். அணிகலன் புன்னகை என்ற பொருள்களை தரும் சொல்லை கண்டறிக. நகை. அணிகலன் புன்னகை என்ற பொருளை தரும் சொல் வந்து நகை. அடுத்து அகர வரிசைப்படி சரியாக அமைந்த வரிசையை காண்க. பைந்தமிழ், புதுமனை, இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அகர வரிசைப்படுத்தணும். எதில் கொடுத்துருக்காங்கன்னா பா வரிசை கொடுத்துருக்காங்க. பாப்பா பிபி வரிசை வந்து நீங்கள் எழுதிட்டு கூட அதுக்கப்புறமா வந்து அகர வரிசைப்படுத்துங்க. பாப்பா பிபி பு பு பே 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 பை போ போ பௌ லாஸ்ட்டாக. ஓகேங்களா? இந்த வரிசையில் நம்ம ஃபார்ம் பண்ணணும். பதிவிறக்கம், பாராட்டு, புதுமனை. இங்கே பூ இல்லை, அதுக்கப்புறம் பே கிடையாது, பே தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பைந்தமிழ், அதுக்கப்புறம் பொது உடைமை, போராட்டம், பை கிடையாது. ஓகேங்களா? சரியான இணையை கண்டறிக. அனுமதினா இசைவு, அனுமதினா இசைவு. விடைக்கேற்ற வினா அமைக்க. கோதை கவிதையை படித்தால், கோதை எதை படித்தால், கோதை எதை படித்தால். வேர் சொல்லை கொடுத்து வினையாளனின் பெயர் உருவாக்கல். தா தந்தவர், தா தந்தவர். வாழ்க்கை என்பதன் வேர்ச்சொல் எழுதுக. வாழ். வாழ்க்கை என்பதன் வேர்ச்சொல் வாழ். தந்தான் வேர்ச்சொல்லை தருக. தா. தந்தான் வேர்ச்சொல் தருக. தா. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. கேட்டனன்னா கேள், கேட்டனன்னா கேள். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. பார்த்தான் பார், பார்த்தான் பார். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். திங்கள்னா வந்து மாதம், கிழமை, சந்திரன், நிலவு எல்லாத்தையும் குறிக்கும். மாதம், திங்கள்னா மாதத்தை குறிக்கும், கிழமையை குறிக்கும், சந்திரனை குறிக்கும், நிலவை குறிக்கும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். எழினி, கிழி, படாம், திரைசீலை என்னும் சொற்கள் எதனை குறிக்கும்னா ஓவியம் வரையப்படும் துணியை தான் சொல்லுவாங்க. ஓவியம் வரைய பயன்படும் துணியை தான் என்ன சொல்லுவாங்க? எழினி, கிழி, படாம், திரைசீலை என்னும் சொற்கள் வந்து குறிக்கும். ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் அறிக. வயலில் களை எடுத்தனர், வயலில் களை எடுத்தனர். குறை, கூரை, பொருள் வேறுபாடு காண்க. வீட்டின் கூரை புடவை, வீட்டின் கூரை புடவை. மயங்கொலி பிழையற்ற தொடர்களை அறிக. இதில் பறவையிடம் இருப்பது இறகு, பறவைக்கு இருப்பது இலகு, மன்னரிடம் இருப்பது வாள். இது எல்லாமே கரெக்டு. சிவப்பு நிறத்தில் இருப்பது குருதி, இந்த ரூ வராது. ஓகேங்களா? குருதி இது வரணும், இந்த ரூ வரணும். இப்போது ஃபோர்த்து மட்டும் தவறு, மீதி எல்லாமே கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ட்ரஸ்ட்னா அறக்கட்டளை, ட்ரஸ்ட்னா அறக்கட்டளை. ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் ஈக்வஸ்ட்ரெயினா குதிரை ஏற்றம். இது நிறைய முறை கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஈக்வஸ்ட்ரெயினா குதிரை ஏற்றம். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. அம்புவிடும் கலையை ஏகலை என்றது தமிழ். இது நாலு ஆப்ஷனுமே படிங்க, எது சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகுதோ அதான் வந்து கரெக்ட் ஆன்சர். அம்புவிடும் கலையை ஏகலை என்றது தமிழ். சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. கூடை முடை, கூடை முடை. பிழை நீக்கி எழுதுக. அந்த புஞ்சை அந்த புஞ்சை ரோட்டோரத்தில் இருந்தது. புஞ்சைம்னா நிலம் சொல்லுவாங்க. அந்த புன்சை சாலையோரத்தில் இருந்தது. புன்சை நன்சைன்னு நிலங்களை சொல்லுவாங்க. அதிக நீர்வளம் இருப்பது பூ, அதுக்கப்புறம் வானம் பார்த்த பூமி, இதை தான் வந்து புன்சை நன்சைன்னு சொல்லுவாங்க. இணை எழுத்துக்கள் அடிப்படையில் பொருந்தா சொல். கல்வி தான் பொருந்தா சொல். ஏன்னு வந்து நம்ம பார்க்கலாம். இணை எழுத்து வந்து இஞ்சி, இஞ்சிக்கு இனமான எழுத்து சா வந்திருக்கு. இந்துக்கு இனமான எழுத்து இத்து வந்திருக்கு. இம்முக்கு இனமான எழுத்து பா, அதான் இப்பு அந்த வந்திருக்கு பாவரிசை. இதில் எரள வழல, இதில் இணை எழுத்துக்களில் இது வந்து பார்த்திங்கன்னா இடையிணை எழுத்து. இணை எழுத்துக்கு அடிப்படையில் பொருந்தா சொல்லுது சொல் வந்து இது மட்டும்தான். பொருந்தா சொல்லை கண்டறிக. குறிஞ்சி, முல்லை, நெய்தல் இதெல்லாம் ஐந்து இணைகளில் வரும். மதுரை என்பது ஒரு ஊர் பெயர். பண்பு, மஞ்சு, கண்டு, எஃகு இதில் பொருந்தாதது எஃகு. பண்பு, கண்டு, மஞ்சு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குறில் தொடர் வரும்ல இணை எழுத்துக்கள்ல, அது மாதிரி வரும். இது வந்து எஃகு வந்து ஆயுத தொடரில் வரும். இடராழி என்பதன் எதிர்சொல் இன்பக்கடல். இடராழி என்பது துன்பக்கடல், அதுக்கு ஆப்போசிட் வந்து இன்பக்கடல். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. உண்மை பொய்மை, உண்மை பொய்மை. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல். மிசை என்பதன் எதிர்ச்சொல் கீழே. மிசைனா வந்து மேடுன்னு அர்த்தம், அதுக்கு ஆப்போசிட் வந்து கீழே. மிசைனா மேலே, ஆப்போசிட் வந்து கீழே. சேர்த்து எழுதுக. எதிர் பிளஸ் ஒலிக்க எதிரொலிக்க. இரு பிளஸ் ஓ என்னவா மாறும்? ரோவா மாறும். ஓகேங்களா? எதிரொலிக்க. சேர்த்தெழுதுதல். நெடுமை பிளஸ் தேர் நெடுந்தேர். நெடுமை பிளஸ் தேர் நெடுந்தேர். மை விகுதி கெட்டு அங்கே தே, அதாவது தாவரிசைக்கு இனமான இந்து தோன்றி நெடுந்தேர் மாறும். தேம்பாவணி எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தேம்பா பிளஸ் அணி. தேம்பா பிளஸ் அணி. சரியான நிறுத்தற்குறிகளை தேர்ந்தெடு. எது, என்ன, எங்கே, எப்படி. இப்படி வந்து அடுக்கி வந்தால் நடுவில் வந்து ஒன் ஒரு ஒரு சொல்லையும் பிரிக்கிறதுக்கு கமா யூஸ் பண்ணணும். லாஸ்ட்டாக வந்து ஒரு சில இடத்துல புல் ஸ்டாப் வச்சுருக்காங்க. இதில் எதுவுமே புல் ஸ்டாப் வைக்கல, அப்போ வந்து பிரச்சனை கிடையாது. இதில் அந்த நான்கு எழுத்தையும் ஒற்றை மேற்கோளில் கொடுத்துருக்காங்க, அதை கவனிச்சுக்கோங்க. பொருத்தமான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. வண்டியில் ஏறுங்கள் அவர் அன்பு கட்டளையிட்டார். வண்டியில் ஏறுங்கள் அவர் அன்பு கட்டளையிட்டார். மேலே வந்து ஆச்சரிய இரட்டை மேற்கோளன், நடுவில் வந்து ஆச்சரியக்குறி கொடுத்துருக்காங்க. ஊர் பெயர்களின் மருவை எழுது. சைதாப்பேட்டைக்கு சைதை. ஊர் பெயர்களின் மருவு தஞ்சாவூருக்கு தஞ்சை. இதெல்லாம் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம் நியூ சிலபஸ்க்கு. அடுத்து வந்து அயர் சொல் வரணும், நான் அடுத்து கொடுத்துறேன் நாளைக்கு. கும்பகோணம் என்பதன் மருவு குடந்தை. கும்பகோணம் என்பதன் மருவு குடந்தை. ஊர் பெயர்களின் மருவை கண்டறிக. திருச்சிராப்பள்ளி என்பதன் மருவு திருச்சி. திருச்சிராப்பள்ளி என்பதன் மருவு திருச்சி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிக. காலிங் பெல்னா அழைப்பு மணி. காலிங் பெல்னா அழைப்பு மணி. பிறமொழி சொல்லுக்கு தமிழ் சொல்லை கண்டறி. டெடிக்கே சாரிங்க, இது ப்ரொனவுன்ஸ் பண்ண வரல. கம்ப்ளீஷன் ஓகேங்களா? டிடாக்டிக் கம்ப்ளீஷன் எதனா ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுல தப்பு இருந்தால் சாரி ஓகேங்களா? டிடாக்டிக் கம்ப்ளீஷன்னா நீதி நூல் திரட்டு. நீதி நூல் திரட்டு. நானே இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், இதுக்கு முன்னாடி பார்க்கல இந்த வேர்டு வந்து.
ஓகேங்களா? கம்ப்ளீஷன் பார்த்துருக்கேன். டிடாக்டிக்ன்ற வேர்ட் வந்து நான் இப்போ தான் பார்க்குறேன். ஓகேங்களா? நீதி நூல் திரட்டு. நெக்ஸ்ட்டு பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் ஆன்டிபயாட்டிக் என்பதன் தமிழ் சொல் நுண்ணுயிர் மிரி நுண்ணுயிர் முறி. இங்கு நகர பேருந்து நிற்குமா என்ற வழிப்போக்கர் வினவியதற்கு அதோ அங்கு நிற்கும் என்று மற்றொருவர் மற்றொருவர் கூறியது வந்து சுட்டு விடை. இங்கே அங்கேன்னு சொல்கிறது வந்து சுட்டு விடைன்னு சொல்லுவாங்க. ஊருக்கு போவாயா என்ற கேள்விற்கு போக மாட்டேன்னு சொல்கிறது மறைவிடை, போவேன்னு சொல்கிறது நேர்விடை, நீயே போன்னு சொல்கிறது வந்து ஏவல் விடை. எவ்வகை விடை என தேர்க. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இடப்பக்கத்தில் உள்ளது என கூறல் சுட்டு விடை. நெக்ஸ்ட்டு அலுவல் சார்ந்த கலைச்சொல். என்டர்பிரனர்னா தொழில் முனைவர், என்டர்பிரனர்னா தொழில் முனைவர். அலுவல் சார்ந்த கலைச்சொல் ரெஸ்பான்சிபிலிட்டினா கடமை, ரெஸ்பான்சிபிலிட்டினா கடமை. அலுவல் சார்ந்த சரியான கலைச்சொல் எஸ்கலேட்டர்னா மின் படிக்கட்டு, எஸ்கலேட்டர்னா மின் படிக்கட்டு. கலைச்சொல்லிற்கான பொருளை தேர்ந்தெடு. ஓமோகிராஃப்னா ஒப்பெழுத்து, ஓமோகிராஃப்னா ஒப்பெழுத்து. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல உவமை கூறும் பொருள் எதிர்பாரா நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல உவமை கூறும் பொருள் எதிர்பாரா நிகழ்வு. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். பசுமரத்து ஆணி போல எளிதில் மனதில் பதிதல், எளிதில் மனதில் பதிதல். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயபாட்டு வினை. செயபாட்டு வினையை தெரிவு செய். பாடல் அவளால் பாடப்பட்டது, படுபட்டது, பெரு பெற்றதுன்னு ஃபினிஷ் ஆனவே. ஷார்ட்டாக நான் என்ன சொல்லியிருக்கேன்னா செயபாட்டு வினையை ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கேன். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதல். கந்தனை திருந்த செய்தான், இது வந்து பிறவினை தொடர். கந்தனை திருந்த செய்தான் பிறவினை, அவன் திருந்தினான் அப்படின்னு வந்திருந்தா அது தன்வினை. எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். கவிதா உரை படித்தாள், இது செய்வினை. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படின்னு வந்திருந்தா அது செயபாட்டு வினை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறு தழுவுதல் இரண்டாயிரம் ஆண்டுகால தொன்மையுடையது. தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறு தழுவுதல் எத்தனை ஆண்டு காலம் தொன்மையுடையது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் கவிஞர் வாணிதாசன். இங்கே வந்து தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் இல்லை புகழப்படுபவர் யாருன்னு கொஷின் ஃபார்ம் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். விரிந்தது விரித்தது. மழை காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்து விரித்தது. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. விடையினை சரியாக பொருத்தி வேலையில் பொருந்து.
பொருத்தினா நம்ம சூஸ் பண்ணுறது, வேலையில் பொருந்துனா அங்கே போய் ஜாயின் பண்ணுறது, அது மாதிரி. இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. அறுத்து அருந்து. கதிர் அறுத்த போது விரல் அருந்தது. கதிர் அறுத்த போது விரல் அருந்தது. ஒரு எழுத்து தான், ஆனாலும் பாருங்க எவ்வளோ டிஃப்ரென்ஷியேட் இருக்கு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணீர் மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. கலைச்சொல் அறிக. இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டு. இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டு. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. பெண்கள், பாரதம், புதுமை, பீலி, பேருந்து. இதுவும் வந்து பா வரிசை தான் கொடுத்துருக்காங்க. அந்த பாப்பா வரிசை பிரகாரம் நம்ம வந்து வரிசைப்படுத்திட்டா முடிஞ்சது. பாரதம், பீலி, புதுமை, பூமி, பெண்கள், பேருந்து. ஓகேங்களா? இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். டெலிகிராம்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து வெற்றியின் பாதை நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. சண்டே வந்து ஃபஸ்ட் டெஸ்ட் இருக்குது. அதுக்குள்ளே ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட டீட்டெயிலும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.